யானை தன் தலையில் மண்ணை தவெக கூட்டு, திமுகவை விட்டு விலகும் காங்கிரஸ், யாருக்கு பாதிப்பு தெரியுமா? திமுக காங்கிரஸ் கூட்டணி தொடரும் என உறுதியாக இரு கட்சிகளின் தலைவர்கள் கூறி வந்தாலும் உள்ளுக்குள் சில உரசல்கள் இருப்பது இரண்டாம் கட்ட தலைவர்கள் மூலம் தெரியவந்திருக்கிறது. இந்த நிலையில் விஜய் காங்கிரஸ் இடையேயான கூட்டணி பேச்சுவார்த்தைகள் இன்னும் தொடர்ந்து வருவதாக சொல்லப்படும் நிலையில் திமுக கூட்டணியில் இருந்து காங்கிரஸ் விலகினால் யாருக்கு பாதிப்பு என்ற கேள்வி எழுந்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே உள்ள நிலையில் திமுக காங்கிரஸ் கூட்டணி தொடருமா என்பதே தமிழக அரசியலில் மிகப்பெரிய கேள்வியாக மாறியுள்ளது. கடந்த சில மாதங்களாகவே இக்கூட்டணியின் எதிர்காலத்தை பற்றி விவாதங்கள் எழுந்து வந்தாலும் பீகார் தோல்விக்கு பிறகு இந்த விவாதம் தீவிரமாகியுள்ளது. பீகாரில் மகாபந்தன் கூட்டணி தோல்வி அடைந்ததைத் தொடர்ந்து திமுகவில் சில முக்கிய தலைவர்கள் காங்கிரசுக்கு வழங்கப்படும் தொகுதிகள் குறைக்கப்பட வேண்டும் என்ற கருத்தை முன்வைத்துள்ளனர். இக்கருத்து திமுகவின் உட்கட்சி விவாதம்தான் என்றாலும் அது காங்கிரஸ் வட்டாரத்தில் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஏற்கனவே நாடு முழுவதும் பல மாநிலங்களில் காங்கிரஸ் பலவீனமாகி வரும் சூழலில் தமிழகத்திலும் கூட்டணி கட்சி தங்கள் முக்கியத்துவத்தை குறைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்ற எண்ணம் அங்குள்ள தலைவர்களிடையே அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் நடிகர் விஜய் தனது அரசியல் பயணத்தை உறுதியாக முன்னெடுத்து வருகின்றார். தவெக அரசியல் அரங்கில் புதிய அலைகளை எழுப்பியுள்ள சூழலில் சில காங்கிரஸ் தலைவர்கள் விஜயுடன் கூட்டணிக்காக வாய்ப்பை பற்றி தங்கள் ஆதரவாளர்களிடம் பேசுவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக கரூரில் நடந்த சம்பவத்தின் போது ஏற்பட்ட பெரும் துயரத்திற்கு பிறகு ராகுல் காந்தி தனிப்பட்ட முறையில் விஜயை அழைத்து பேசியதாக பரவிய செய்தி காங்கிரசின் இளம் தலைமுறையினரிடம் புதிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO TN NEWS சேனலை பின்தொடருங்கள்.